வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN இருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பார்த்தீங்கன்னாக்கா 2 நிமிஷத்தில் இதை நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. கெட்டி அவல் பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சர்க்கரை ஆட் பண்ணணும், தேங்காய் திருவல், சிட்டிகை உப்பு, காய்ச்சின பால். காய்ச்சின பால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆற வச்சு தான் நம்ம இதில் சேர்க்கணும். ரொம்ப நம்ம கொதி கொதிக்க ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, இது சாதம் மாதிரி ஆகிடும். இது ஏன்னா ஏற்கனவே வந்தது தான் இந்த அவல், அரிசியிலேருந்து எடுக்கிறது தானே. அதனால் இந்த அவலை பார்த்தீங்கன்னா 2 தடவை கழுவி இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். அவலை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான், சுத்தம் பண்ணி. இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், சிட்டிகை ஆல்ட்டு போதும். டேஸ்ட்டுக்கு தான் அது. ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு சர்க்கரை இருந்தால் அதை போட்டு செய்யுங்க. நாட்டு சர்க்கரையில் பார்த்தா கால்சியம் சத்து அதிகன்றாங்க. இது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். ஈவினிங்கில் பார்த்தா பசங்களாம் ஸ்கூல் விட்டு வந்ததுன்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஸ்வீட் பிடிக்கிற பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ரொம்ப ஆரோக்கியம். பார்த்திங்கன்னா அவல், தேங்காய், பால் இதெல்லாம் நம்ம சேர்க்கறதால இது வந்து சத்து அதிகம். பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா காய்ச்சின பால் ஆற வச்சது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊறினாலே போதும், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா 2 பசங்களுக்கு இதை தாராளமாக கொடுக்கலாம். 200 கிராம் அளவுக்கு நம்ம அவல் எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம 2 குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். 100 மில்லி பால் எடுத்து காய்ச்சி இதில் ஆட் பண்ணாலே போதும். இவ்வளோ தான். அவலை வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதில் அவல், தேங்காய், பால் எல்லாம் இருக்கிறதால குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியம். நீங்கள் சர்க்கரை சேர்க்காட்டாலும் நாட்டு சர்க்கரை வந்து பிடிக்குன்னா குழந்தைங்களுக்கு அதை ஆட் பண்ணி நீங்கள் செய்யலாம். 2 நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னாக்கா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.